வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஜூன் மாதத்திற்கான மாத பலன்கள். இந்த ஜூன் மாதம் நம் இந்திய தேசத்தை பொறுத்தவரையில் மிக மிக முக்கியமான ஒரு மாதம். ஏன்னா இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நிறைஞ்ச ஒரு மாதமாக இருக்குது. நான் சொல்கிறது அஸ்ட்ராலாஜிக்கலாக இல்லை, ஆனால் ஒரு புதிய கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிற ஒரு காலம், அதனால் இது முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். 14 தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் உங்கள் ராசிக்குள்ளே வராங்க. இதனால் உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், பர்சனல் மேக்னட்டிசம் இதெல்லாம் சொல்லுவோம். ஏற்கனவே வாக்கு சாதுரியம் மிக்கவர்கள் நீங்கள், அறிவு சாதுரியம் மிக்கவர்கள் நீங்கள். ஸோ உங்கள் வாக்கு, அறிவு இதெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டு மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ஸாக வேணால் இருக்கலாம். இப்போ நீங்கள் இன்வால்வ் பண்ணீங்கன்னா அதில் பெரிய அளவுக்கு பிரேக் த்ரூ, சக்ஸஸ் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு. சனியை பொறுத்தவரையில் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 9 கூடிய சனி 9இல் இருப்பது அதிர்ஷ்டத்தை தான் தரும். 10ஆம் வீட்டில் ராகு இருக்கார். அப்போது புதுமையான வழிகளை கடைபிடிப்பீர்கள் உங்களுடைய தொழிலில். அதனால் என்னாகும், தொழிலில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெஷனை நம்ம க்ரியேட் பண்ணோம், இதை சாதிக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையிறது. குரு 12ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு விதத்தில் உங்களுக்கு அட்வான்டேஜ் தான். குரு பாதகாதிபதி என்ற ஒரு தன்மை இருக்குது குருவுக்கு. 7க்கும் 10ஆம் வீட்டுக்கும் உடைய குரு உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி மறைவு ஸ்தானத்திற்கு போகும்போது பாதகத்தை செய்யாமல் விட்டு விடுகிறார். அப்போது நமக்கு கெடுதல் எதுவும் இல்லாத போது நம்ம போகிற பாதையில் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இல்லை, நல்லா ஸ்பீடாக போகலாம்ல, அதுக்கான ஒரு வாய்ப்புகளை பெற்று தரக்கூடிய காலம். உங்கள் ராசிக்குள்ளே சுக்கிரன் பிரவேசம் பண்ணுறது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி வாய்ப்புகளை தரும். பர்சனல் ஷாம்னு சொல்லுவோம். அந்த பர்சனல் மேக்னட்டிசம், பர்சனல் ஷாம் அது ரொம்ப நல்லா இருக்குது. முகராசி சொல்கிறோம் இல்லையா, அதான் அது ஏற்படுறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பெரிய அளவுக்கு பிரேக் த்ரூ வர அளவுக்கு நன்மைகள் வரக்கூடிய ஒரு காலம். நாம் எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை சாதிப்பதற்கான அனைத்து வழிகளும் திறக்கப்படும். அதனால் அதை சாதிப்பீங்க.
இது முன்னேற்றத்துக்கான ஒரு காலம், முக்கிய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையவிருப்பதால் அற்புதமான ஒரு மாதம். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, ஒன்றுன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.